சென்னையில் வெள்ளம் வந்தபோது வராதவர்கள், தேர்தல் என்றவுடன் செங்கோட்டையிலிருந்து மோடியும் ஜார்ஜ் கோட்டையிலிருந்து ஸ்டாலினும் ஓடி வருவதாக நடிகை விந்தியா விமர்சனம் செய்துள்ளார். வடசென்னை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் ராயபுரம் மனோவை ஆதரித்து கொளத்தூர் குமரன் நகர் பகுதியில் நடிகை விந்தியா வாக்கு சேகரித்தார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் திரும்பும் பக்கமெல்லாம் மிகப்பெரிய எழுச்சியை பார்க்க முடிவதாகவும் 40 தொகுதிகளிலும் அதிமுக தான் வெற்றி பெறும் எனவும் தெரிவித்தார். ஊருக்கு எதுவும் எதுவும் செய்யாமல் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து வாயால் வடை சுடுவது எல்லாம் இப்போது நடக்காது என்றும் அவர் கூறினார்.
உங்களை பார்த்து ஓட்டு கேட்கிற திமுக கட்சிக்காரங்களுக்கு சொல்லுங்க, இது வடசென்னை வடைசென்னை கிடையாதுன்னு. ஊருக்கு எதுவுமே செய்யாம, ஊருக்கு உதவாம, எப்ப பார்த்தாலும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து வாயில வடை சுடுறதெல்லாம் இனிமே நம்புறதுக்கு நாங்க மடையர்கள் கிடையாது. இந்த தொகுதி மக்கள் எல்லாரும் வெள்ளத்துல புயல்ல பாதிச்சப்போ, தண்ணியில மிதந்தப்போ யாருமே வரல, ஒருத்தம் வரல. ஆனா தேர்தல் வந்த உடனே செங்கோட்டையில இருந்து ஓடி வராரு மோடி, சென்ட் ஜார்ஜ் கோட்டையில இருந்து ஓடி வராரு ஸ்டாலின்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.